Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இஃப்தார்க்கு என்னென்ன ரெசிபிஸ் நம்ம பண்ண போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் வந்து பைனாப்பிள் வச்சு நான் வந்து ஒரு ஃப்ரை பண்ண போகிறேன். பைனாப்பிளை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, சால்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா அந்த மசாலாலாம் ஃபுல்லாக இறங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. அது சூடானதுக்கப்புறமா இந்த பைனாப்பிளை போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான பைனாப்பிள் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்படி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாக பைனாப்பிளை வந்து சாப்பிடும்போது நாக்கு அரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மிளகாத்தூள் போட்டு தான் நம்ம நார்மலாக சாப்பிடுவோம். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நாக்கும் அரிக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நெக்ஸ்ட் ரெசிபிக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன், கடாயில் வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் அது வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து சிக்கனை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ சிக்கன் ஆட் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஹாஃப் டம்ளர் வந்து தண்ணி விட்டு இது கொஞ்சம் நேரம் வந்து சிக்கனை வந்து வேக விடுங்க. சிக்கன் வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா, நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணி அதை மசிச்சு வச்சுருக்கேங்க. ஸோ அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க, கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும் மசிச்சு வச்சுருக்கிறதுனால. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து சிக்கனோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டஃபிங் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சப்பாத்தி மாவு வந்து நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அதை நல்லா சப்பாத்தி மாவை பிசைஞ்சு வச்சு அதை சின்ன சின்னதாக ரவுண்ட் போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்தி சுடுற மாதிரி ரவுண்ட் போட்டுக்கிட்டு அந்த சப்பாத்தியை வந்து நான் வளர்த்து எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த சப்பாத்தியை வந்து நம்ம லைட்டாக வந்து தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சப்பாத்தி சுடுவோம்ல அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்காமல் லைட்டாக வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. ஸோ லைட்டாக போட்டு இந்த தோசைக்கல்ல சூடானதுக்கப்புறமா லைட்டாக போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப தீயவும் விட்டுறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அது ஃப்ரை ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த சப்பாத்தியை எடுத்துகிட்டு இதில் வந்து ஸ்டஃப் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னா, டொமேட்டோ கெச்சப் தான் நான் தடவிக்கிறேன் ஃபுல்லாக. ஸோ டொமேட்டோ கெச்சப் தடவினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா ஸ்டஃபிங் மசாலா, அதை வந்து எடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி இதில் வந்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ வந்து நான் சீஸ் இருக்குது என்கிட்ட, அந்த சீஸை வந்து துருவி விட்டுக்கிறேன் ஃபுல்லாக.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி மயோனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி எடுத்து ஃபுல்லாக வந்து இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மயோனைஸையும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க மயோனைஸ் போட்டு சாப்பிடும்போது. ஸோ இப்போ வந்து மயோனைஸையும் நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சப்பாத்தி அப்படியே ரெண்டாக மடிச்சிருங்க. ஸோ மடித்து வச்சுட்டு இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் வந்து இந்த இதை அப்படியே எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணுவோம். எண்ணெயெல்லாம் விட்டு இப்போ நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஸோ ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான சிக்கன் ஆலு சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது மேலே வந்து கொஞ்சமாக மயோனைஸ் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ஸ்ட்ராபெர்ரி மில்க் ஷேக் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஸ்ட்ராபெரியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு தண்ணியில் நல்லா கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். ஸோ மிக்ஸி ஜார் எடுத்து அந்த ஸ்ட்ராபெரி கட் பண்ண சப் ஸ்ட்ராபெரி எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு டம்ளர் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சீனி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து ஒரு மூணு ஸ்கூப் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் தான் வாங்கியிருக்கேன், அதாங்க எனக்கு கிடச்சிது. ஸோ வெண்ணிலா தான் இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் பட்டர்ஸ்காட்ச் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்தோன்னா சூப்பரான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு என்னென்ன ரெசிபிஸ் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பைனாப்பிள் ஜூஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா pineapple fry, chicken biryani, veg biryani பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்பிள், பைனாப்பிள், பேரிச்சம்பழம், வடை பஜ்ஜி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் ஆலு சப்பாத்தி, நோம்பு கஞ்சி, மைனஸ். ஸோ இந்த ரெசிபி எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.